தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஹிந்து சமய அறநிலையத்துறை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆண்டிற்கான சிறப்பு திட்டமாக அறுநூறு பக்தர்களை ராமேஸ்வரத்தில் இருந்து காசி வரை இலவச ஆன்மீக சுற்றுப்பயணத்திற்கு அழைத்துச் செல்ல திட்டமிட்டுள்ளது. இந்த பயணம் பத்து நாட்கள் நீட்டிக்கும் வகையில் ரயில் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான விண்ணப்பங்களை அந்தந்த மண்டல ஹிந்து அறநிலைய இணை ஆணையர் அலுவலகத்திலும் W W W dot H R C E dot T N dot G O V dot in என்ற இணையதளத்திலும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மேலும் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை வரும் அக்டோபர் இருபத்தி இரண்டிற்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் அறுபது வயது முதல் எழுபது வயதுக்குள் இருக்க வேண்டும். ஆண்டுக்கு இரண்டு லட்சம் ரூபாய்க்குள் வருமானம் கொண்டவராக இருக்க வேண்டும். ஹிந்து மதத்தை சேர்ந்தவராகவும் இதற்கு முன்பு அரசின் இலவச ஆன்மீக சுற்றுப்பயணத்தில் கலந்து கொள்ளாதவராகவும் இருக்க வேண்டும். விண்ணப்பிக்கும் போது வருமான சான்று, வயது சான்று, மருத்துவ சான்று, ஆதார் அட்டை, பான் கார்டு, கைபேசி எண் மற்றும் மூன்று பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு இணை ஆணையரின் கீழ் முப்பது பேர் என இருபது அலுவலகங்கள் மூலம் மொத்தம் அறுநூறு பேர் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். பக்தர்கள் முதலில் ராமேஸ்வரத்தில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்து புறப்பட்டு காசியில் தரிசனம் முடித்த பின்னர் மீண்டும் ராமேஸ்வரம் வந்தடைவார்கள். இந்த இலவச யாத்திரை திட்டம் பக்தர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.